Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இந்த ஜாதி வாரிய கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ரொம்ப நாளாவே மாநில அரசு கேட்டுட்டு இருக்காங்க. மிக முக்கியமா நம்ம தமிழ்நாடு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா மத்திய அரசாங்கம் வந்துட்டு ரொம்பவே இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு வேணாங்கிற மாதிரி ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தற்போது சட்டசபையில கூட ஜாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி தான் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பேசியிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இந்த இடைத்தேர்தல் வர்றதுனால முதல்வர் பேசினாரு அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிறாங்க. ஒருவேளை இருக்குமோ, இடைத்தேர்தலுக்காகத்தான் திடீர்னு சாதிவாரி கணக்கெடுப்பை கொண்டு வந்து சேர்க்கிறாரோ, அதுக்கான இது அந்த தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்படுதோ அப்படின்னு கேட்டா இல்லை. ஏன்னா இது ரொம்ப நாளா வந்து ரொம்ப வருஷமா கிடப்புலயே இருக்கு. ஏன் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது முக்கியம், மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது ஏன் முக்கியம் அப்படின்றது கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்போ நம்ம என்ன பேசுறோம், இன்னைக்கெல்லாம் யாருங்க சாதியை பார்க்குறாங்க, பக்கத்துல யார் உட்கார்ந்துருக்கிறாங்கன்னு கூட நமக்கு தெரியறதில்ல. ஒரு பேருந்துல போகும்போது நீ என்ன சாதின்னு கேட்டா நம்ம உட்கார்றோம் அப்படின்லாம் இன்னைக்கு பெரிய அறிவாளித்தனமா எல்லாரும் பேசுறாங்க. ஆனா அவங்க பேசலையே தவிர அவங்க மனசுக்குள்ள அது வந்து ஊறி போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஊறுறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மாதிரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுனால தான் அப்படின்னு சில பேர் வந்து பச்சையா அவங்க வந்து முட்டாள் அப்படின்றத அறிவிச்சுக்கிறாங்க. அப்படி இல்லை. அப்போ ஏன் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது? ஆஹ் இவங்க பிரிட்டிஷ் காலத்துல தான் அப்படி ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு, அதாவது மக்கள் தொகை முழுமையான கணக்கெடுப்பு வந்து எடுக்கப்பட்டது. அதனுடைய அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து நம்ம சமூக நீதியின் வழியாக இடஒதுக்கீடு அப்படின்னு கொடுத்துருக்கோம். அப்போ இந்த இடஒதுக்கீடு எடுத்து பார்க்கும் பொழுது மக்கள் தொகையும் அதே மாதிரி தான் இருக்கா அப்படின்னு கேட்டா இப்போ இப்போ வரக்கூடிய காலங்கள்ல மாறி இருக்கு. அப்போ ஒரு ச சதவீதத்தினர் சரியா அவங்களுக்கான ஒரு இடஒதுக்கீடை அனுபவிக்கும் பொழுது இன்னொரு சதவீதத்தினர் வந்து அவங்களுக்கான முழுமையான இடஒதுக்கீடு கிடைக்கல. அப்போ அவங்க போராட வேண்டிய சூழல்ல இருக்காங்க. அப்போ அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் இன்னும் இந்த சமூகத்துல இல்லை. அப்போ இதை யார் சரி செய்யணும்? அரசாங்கம் தான் சரி செய்யணும். அப்போ இன்னொரு ஒரு கேள்வி வரும், தமிழ்நாட்டுக்கான கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாட்டு முதல்வர் வந்து அதை முன்னெடுக்கலாமே, இங்க இருக்கக்கூடிய குறைந்தபட்சம் மாநிலத்தினுடைய மக்கள் தொகையாவது அவர் எடுக்கலாம். அந்த மாதிரி எடுத்துட்டு அது கூடவே யார் யார் என்னென்ன சாதி அந்த மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்கலாமே அப்படின்னு கேட்டா ஆமா எடுக்கலாமே. ஏன்னா ஒரு நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு ரொம்ப ஆற்றல் வாய்ந்த ஒரு அரசாங்கம் இருக்கும் பொழுது, மக்களினுடைய முழு ஆதரவை பெற்ற ஒரு அரசாக இருக்கும் பொழுது ஏன் ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பை வந்து இந்த அரசாங்கத்தால செய்ய முடியாதா ஒரு கேள்வி இருக்கு. ஆனா மக்கள் தொகை கணக்கெடுப்பு அந்த சட்டத்தின்படி எடுத்து பார்க்கும் பொழுது இந்த கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நெறிமுறை, அந்த கிரைட்டீரியா மாநில பட்டியல்ல இல்லை.
அப்போ மத்திய ஒன்றிய அரசு பட்டியலில் தான் இருக்கு. அப்போ இங்க சரி பரவாயில்ல இருக்கட்டுமே, அவங்க ஏதோ ஒரு வேலையில இருக்கிறாங்க, இவங்க தான் எடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டா எடுக்கலாம். எடுத்தா என்ன நடக்கும்னா, இது சரியில்லை, நீங்க பண்ணது எதுவுமே சரி கிடையாது, இது தப்பு அப்படின்னு சொல்லி ஒரே நாள்ல அதை கிழிச்சு போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ கூட நீதிபதி சந்துரு தலைமையிலான சமூக நீதி குறித்த ஒரு ஆய்வு வந்து அவர் செஞ்சு விசாரணை குழு வந்து நடத்தி விசாரணையை பண்ணி அந்த ஆய்வை வந்து கொடுத்தார். அதை ஒரு அம்மா எவ்வளோ ஈஸியா வந்து டர்ருன்னு கிழிச்சு போட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி மாநிலத்துல வந்து இவங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு இங்க நடத்துனாங்கன்னா இதுக்கு என்ன சென்சஸ் புள்ளி விவரம் இருக்கு, எதை வச்சு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி ஒரே நாள்ல அதை வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எடப்பாடியார் அவர்கள் பாமகவினுடைய இதை பேச்சை கேட்டு அப்போ அந்த ஒரு கணக்கெடுப்பு எடுத்து, அந்த கணக்கெடுப்பு எடுக்கல, அந்த பாமகவினர் கேட்ட அந்த கோரிக்கையை நிறைவேற்றினார். அப்போ வன்னியர்களுக்கான ஒரு இடஒதுக்கீடை கொண்டு வந்தார், பத்து சதவீதம்.
பத்து சதவீதம்.
அது இப்போ இருக்கா? அதை வந்து ஒழிச்சு கட்டிட்டாங்க. அப்போ எதை வச்சு,
அது எப்படி ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டும் கொடுக்க முடியுங்கிற மாதிரி கேஸ் நடந்தது மேம்.
அதனால நீதிமன்றம் வந்து அது செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லிடுச்சு. இந்த நெருக்கடி இப்போ தேவையா? வடிவேல் கேட்குற மாதிரி உனக்கு இது தேவையா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் நம்ம ஏன் அந்த மாதிரி போகணும், நம்ம வந்துட்டு சட்ட ரீதியாக போவோம். ஏன்னா ஒன்றிய அரசுக்கு தான் இதற்கான அதிகாரம் இருக்கிறதுனால அவங்க வந்து எடுத்து, ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு வந்துட்டு எடுத்துட்டு அவங்களுக்கு நம்ம ஒரு இடஒதுக்கீடின் வழியாக ஒரு பதவியோ ஒரு அதிகாரமோ கொடுத்து வச்சிருக்கோம். திடீர்னு வந்து நீதிமன்றத்துல இருந்து இல்லை அது செல்லாது அப்படின்னு சொன்னா அவங்கள எங்க கொண்டு போய் வைப்பீங்க? நிறைய இடங்கள்ல பணம் கொடுத்துலாம் வேலைக்கு சேர்ந்து கடைசியில அந்த வேலை கொடுத்த இது வந்து செல்லுபடி ஆகாது அப்படின்ன உடனே இப்போ அவங்க எல்லாம் எங்க நிக்கிறாங்க? பணத்துக்கு பணமும் போச்சு, வேலையும் போச்சு, இப்போ எங்கேயுமே போக முடியாத ஒரு சூழல் அப்படின்றது உருவாயிட்டு இருக்கு இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை மக்களுக்கு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய அரசு நினைக்குது. அதனால தான் மக்கள் தொகை கணக்கெடுப்போ அல்லது சாதி வாரியானதான கணக்கெடுப்போ வந்துட்டு இன்னும் எடுக்கல. ஏன்னா பீகாரை வந்து ஒரு உதாரணமாக வச்சு அவங்க அங்க நடத்திட்டாங்களே, அதுவும் காணாம போயிடுச்சே, அதற்கும் வந்து செல்லுபடி ஆகாது அப்படின்னு நீதிமன்றங்கள் சொல்லுகின்ற பொழுது இங்க ஏன் அந்த நிலைமைக்கு போகணும் அப்படின்னால்தான் இதை வந்து செய்யாம அதற்கான தீர்மானத்தை மட்டும் நம்ம நிறைவேற்றி இருக்கிறோம். இது வந்து மேலிடத்துக்கு போய் அங்கிருந்து ஒப்புதலோட வரணும், என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
இதுல குறிப்பிட்ட வகையில பார்க்கும் பொழுது modi அதிகமா பிரச்சாரத்துல வந்துட்டு ரொம்பவே ஹேட் ஸ்பீச்லாம் பேசிட்டு இருந்தாரு.
ம்
அதுல அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, பிசி இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு மட்டும் முப்பது சதவீதம் அப்படியே வந்து தூக்கி கொடுக்கல, அதுல வந்துட்டு மூணு புள்ளி ஐந்து சதவீதம் எம்பிசின்னு ஒரு கேட்டகரி கொண்டு வந்துட்டு முஸ்லிம்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட இதை கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
அப்ப பாருங்க எந்த அளவுக்கு இந்த ஆட்சி இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணி பேசியிருக்கிறாரு. இப்ப இந்த சூழ்நிலையில எனக்கு ரிசர்வேஷன் அப்படின்னாவே நிறைய பேருக்கு நிறைய புரிதல் இல்லாத நிலையில இருக்கு இல்லைங்க மேம்.
ம்
அப்ப இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தா உன்னோட சமூகத்துல இவ்வளவு பேர் இருக்காங்க, அப்ப அதுக்கேத்த மாதிரி பர்சன்டேஜ் நம்மளால ஒதுக்கீடு செய்ய முடியும்.
ம்
அப்ப இது ஒரு நல்ல ஒரு முடிவா தானே மேம் இருக்க முடியும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா தானே இருக்கு.
ம்
என்னதான் ஜாதி வேணாம் மதம் வேணாம்னு பேசிட்டு இருந்தாலுமே இன்னைக்கு ரிசர்வேஷன் அப்படிங்கிறது இந்த ஜாதியின் அடிப்படையில தான் நம்ம கொடுக்குறோம். ஜாதி சார்ந்த ஒரு கட்டமைப்புல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்துல உன்னோட சமூகத்துல இவ்வளவு பேர் இருக்காங்கன்னா அப்ப இவ்வளவு சதவீதம் உனக்கு கொடுக்குறேங்கிறது ஒரு சரியான ஒரு தீர்வா தானே இருக்குங்கிற மாதிரியும் பார்க்கப்படுது இல்லைங்களா?
ம் ஆனா இதுல என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, அப்போ அடித்தட்டுல இருக்கிறவங்க எல்லாம் இப்போ மேல வந்துருவாங்க. ஏற்கனவே ஆதிக்க சாதியினராக அல்லது வந்து எல்லா சலுகைகளையும் அனுபவித்தவர்கள் இப்போ அந்த இடத்துல இருக்க முடியுமா?
அவங்களுக்குமே இடபிள்யூஎஸ் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்களே, அப்ப அப்பேற்பட்ட சூழ்நிலையில ஆஹ்
சரி, இப்ப இந்த சூழல்ல இப்ப அவங்களுக்கான இடமும் இப்போ கொஞ்சம் வந்து பகிர்ந்து அளிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை உருவாகுது. இந்த மாதிரி உருவாகிறது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துக்கு ஏற்றதா?
ஆஹ் இல்ல.
ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துல ஊறி இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு இந்த மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது தேவையில்லாத ஒரு சுமை. இன்னும் கேட்டா அவங்க வந்து பொதுத்துறைகளை எல்லாம் தனியார் மயமாக்குவதனுடைய காரணம் என்னன்னா, பொதுத்துறையில தான் நீங்க வந்து இடஒதுக்கீட்டின்படி எல்லாரையும் நிரப்பணும். அது தனியார் ஆயிடுச்சுன்னா அவன் விருப்பம், அவன் எப்படி வேணாலும் அதை கொண்டு போய் நிரப்பிக்கலாம். இங்கேயாவது நம்ம தமிழ்நாட்டுல தனியார் நிறுவனங்கள்ல பெண்களுக்கு நீங்க குறிப்பிட்ட சதவீதம் கொடுத்தீங்கன்னா அந்த சம்பளத்தை கூட நாங்க ஓரளவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் இன்னைக்கு இங்க பாக்குறோம். ஆனா அங்க பொதுத்துறைகளை கூட தனியார் மயமா ஏன் மாத்துறாங்க அப்படின்னா, இடஒதுக்கீடை ஒழிச்சு கட்டிடணும். இடஒதுக்கீடு இருந்தா இவங்க எல்லாருக்கும் வந்து நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கு அப்படின்றதுனால தான் இதை வந்துட்டு எடுக்காமலேயே வச்சிருக்கிறாங்க. இது எவ்வளவு நல்லது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது ஒரு தரப்பினரை மட்டும் உயர்ந்த நிலையில வச்சிருக்காது, பரவலாக எல்லாருக்கும் ஒரு இதை வந்து கொண்டு வந்து சேர்த்துரும், ஒரு உயர்வை கொண்டு வந்து சேர்த்துரும் அப்படின்னாலேயே இதை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் எந்த அளவுக்கு தள்ளி போடுவாங்க அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு தொங்கும் பாராளுமன்றமா இருந்துகிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கெல்லாம் ராகுல் காந்தி அவர்கள்லாம் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மேலே எடுத்து காட்டி அவர் வந்து பதவி ஏத்துக்கிட்டது, அப்புறம் பிரதமர் அவர்களுக்கு கை குலுக்கி, அப்புறம் இவர் இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி சபாநாயகரை கொண்டு போய் அவருடைய இருக்கையில அமர வச்சு, இதெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு நினைச்சு பாக்குறதுக்கே. அதனால இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றதுக்கும் இன்னும் ரொம்ப காலம் ஆகாது அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை.
இன்னைக்கு இந்த சட்டசபையை பத்தியும் மற்றும் இந்த ஜாதிவாரிய கணக்கெடுப்பை பத்தி பலதரப்பட்ட தகவல்களையும் விமர்சனங்களையும் கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய இந்த கருத்துக்கும் நேரத்திற்கும் நன்றி.